வணக்கம், நான் உங்கள் Tamil Survivor. 216வது நாள் என்ன இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு நான் எங்கே இருக்கேன்னா ஒரு ரூமில் தங்கியிருக்கேன். ரூம் எடுத்து குஷிநகர் வந்துட்டேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கேன். ஆக்சுவலாக நேற்று என்ன நடந்துச்சுன்னா, வந்துக்கிட்டு இருந்தேன். இங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு டீ கடையில் டீ எல்லாம் குடித்தேன். இங்கே யூபியில் டீ எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட், இந்த மண் இதில் மாதிரி தான் இருந்துச்சு. ஏற்கனவே ஆக்ராவில் சொன்ன மாதிரி ஒரு மண் இதில் தான் இருந்துச்சு. டீ குடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, த்ரோ பண்ணிடுறாங்க. இந்த பக்கத்துலேயே இந்த டீ கடை பக்கத்துலேயே மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே நிறைய பேர் எப்பயும் போல் வந்து லிஃப்ட்டு கொடுத்தெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே வந்தவொடனே தான் தெரிஞ்சது, நைட்டு வந்து சேர்ந்தேன். இங்கே வந்தவொடனே தான் தெரிஞ்சது இந்த மாதிரி இந்த குஷி நகர்ன்ற இடம் வந்து புத்தர் வந்து இறந்த இடமா. அதை நினைக்கும் போது ரொம்ப க்யூரியஸாக இருக்குது. ஸோ அதான் வந்துட்டேன். வந்துட்டு ரூம் எடுத்து பக்கத்துலேயே ரூம் எடுத்து தங்கிடுவோம். தங்கிட்டு அடுத்த நாள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக, உடம்பு வேறு சரியில்லை, அதனால் வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் குஷி நகரை, அந்த புத்தர் இடம், இறந்த இடம் அதெல்லாம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தேன். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சிட்டேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா குளிச்சு கிளிச்சு ரெடி பண்ணிவிட்டு போவோம். போயிட்டு அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட்டோடு பார்க்குறேன். நீங்கள் பார்ப்பீங்க என்ன அப்டேட்ன்றதை பார்ப்பீங்க. ஸோ அங்கே போயிட்டு அந்த புத்தரை இறந்த இடம் எல்லாம் பார்த்துட்டு வேறு ஏதாவது வீடியோ எடுக்க முடியுமான்ற அதை கேப்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த இடத்த நோக்கி போவோம். குஷிநகர்லேருந்து அடுத்து வந்து முஜாஃபர்பூர்ன்ற ஒரு இடம் இருக்குது, அங்கேயே நோக்கி போவோம். அடுத்தடுத்து அப்படியே டார்ஜிலிங் நோக்கி போயிட்டுருப்போம். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை இந்த இடம் சுற்றி காமிக்கிறேன். சேம் வந்து ஊடலில் அந்த வீடியோவும் போடுறேன், நீங்கள் பாருங்கள் என்ன நடந்துன்றதை. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் பிடிக்கும். ஏன்னா வந்து சின்ன அப்டேட்டோட மீட் பண்ண போகிறேன் அடுத்த வீடியோ. இன்றைக்கி ஈவினிங் மேக்ஸிமம் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே மீட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் போவோம். நன்றி.